வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கேன்னா, இரண்டு ஆண்டுகளாக இதற்காகத்தான் காத்திருக்கின்றேன், காயத்திற்கு பிறகு அடிக்கும் முதல் சதம் இதுதான் என்று தென்னாப்பிரிக்காவிற்கு எதிராக சதம் அடித்ததற்கு பிறகு நெகிழ்ந்த திலக் வர்மா, அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற இந்த வீடியோ வரும். வாங்க என்ன இந்த வீடியோக்குள்ள போய் முழுசா தெரிஞ்சுக்கலாம். தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான டி டுவெண்டி போட்டியில் சதம் விளாசியது குறித்து இந்திய அணியின் திலக் வர்மா மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். காயத்திலிருந்து மீண்டு வந்துள்ளதாக கூறிய அவர், இந்த தருணத்திற்காக நீண்ட நாட்களாக காத்திருந்ததாக அவர் கூறியுள்ளார். தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிராக இந்திய அணி மூன்றாவது டி டுவெண்டி போட்டியில் விளையாடியது. இந்த போட்டியில் முதலில் பேட் செய்து ஆடிய இந்திய அணியானது இருபது ஓவர் முடிவில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு இருநூத்தி பத்தொன்பது ரன்களை குவித்தது. இந்த போட்டியில் இந்திய அணியின் தரப்பில் சிறப்பாக ஆடிய இளம் நட்சத்திர வீரரான திலக் வர்மா ஐம்பத்தாறு பந்துகளில் ஏழு சிக்சர்கள், எட்டு பவுண்டரி உட்பட நூற்றி ஏழு ரன்கள் விளாசி கடைசி வரை ஆட்டமிழக்காமல் களத்தில் இருந்தார். முப்பத்தி இரண்டு பந்தில் அரை சதத்தை கடந்த திலக் வர்மா சதத்தை எட்டுவதற்கு வெறும் பத்தொன்பது பந்துகளை மட்டுமே எடுத்துக்கொண்டார். அது மட்டுமல்லாமல் டி டுவெண்டி கிரிக்கெட்டில் சதம் விளாசிய இளம் இந்திய வீரர் பட்டியலில் திலக் வர்மா இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளார். இதன் மூலமாக இந்திய டி டுவெண்டி அணியில் முக்கியமான இடத்தை திலக் வர்மா பிடித்துள்ளதாக கருதப்படுகின்றது. ஏனென்றால் இரண்டு ஆண்டுகளாக இந்திய அணிக்காக விளையாடி வரும் திலக் வர்மாவிற்கு இதுவரை நிரந்தர இடம் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் சதம் விளாசிய மகிழ்ச்சியில் திலக் வர்மா பேசுகையில், இந்த இந்த தருணமானது உணர்வுபூர்வமானது. ஏனென்றால் இப்படியொரு தருணத்திற்காக நான் நீண்ட நாட்களாக காத்திருக்கின்றேன். காயத்திலிருந்து மீண்டு வந்து சதம் விளாசியது அற்புதமான உணர்வை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பிச்சில் இரு பக்கமும் வெவ்வேறு வகையில் செயல்படுகின்றது. ஒரே லென்த்தில் பந்து வீசப்பட்டாலும் பவுன்ஸ் மற்றும் வேகத்தில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கின்றது. அதனால் பேட்டிங் செய்ய தொடங்கிய பொழுது கொஞ்சம் சவாலாக இருந்தது. ஆனால் சிறிது நேரம் பேட்டிங் ஆடிய பின்பு பந்தை எளிதாக கணித்து விளையாட முடிந்தது. ஒவ்வொரு முறையும் ஷாட்ஸ் விளையாடும் பொழுது சரியான ஷேப்பில் இருக்க வேண்டும் என்பதற்காக நான் தனி கவனமாக இருந்தேன். நானும் அபிஷேக் சர்மாவும் நிச்சயம் அழுத்தத்துடன் தான் விளையாடினோம். இன்றைய ஆட்டம் எங்கள் இருவருக்கும் முக்கியமானதாக இருந்தது. இந்திய அணியின் ஸ்பின்னர்கள் சிறப்பாக பந்து வீசுகின்றார்கள். இந்த பிச்சில் இருநூறு முதல் இருநூத்தி பத்து ரன்கள் குவிக்க வேண்டும் என்பதே எங்களுடைய திட்டமாக இருந்தது. அதை எட்டிவிட்டோம் என்று அவர் கூறியுள்ளார்.